வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. பதினாறாம் தேதி முதல் விஜய் சுற்றுப்பயணம் ஈரோட்டில். அடுத்தடுத்து எங்கெங்கே போகிற போகிறாரு அந்த அப்டேட்டை நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த அப்டேட் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு அவர் சொல்லலை, அவருக்கு அனுமதி கொடுக்கல. தொடர்ந்து விஜய் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னப்பா ஒருத்தர் வராரு, வரும்போதே இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அவருக்கு இல்லாத தொல்லையெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் பிஜேபி அதிமுக லைட்டாக எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுக எதுக்கல, பிஜேபி லைட்டாக எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஒரு ஆளை குறி வைக்கும் போது அப்போ வந்து இயற்கையிலே மக்களுக்கு அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வருவது இயற்கை. அதுதான் விஜய்க்கு நடந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய்க்கு உங்கள் ஏரியாவில் விஜய்க்கு ஆதரவு எப்படி இருக்குது? உங்களுக்கு நிறைய பேர்கிட்ட பார்த்து பேசுவீங்க, உங்களுடைய கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். சப்போஸ் இந்த ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதிக்கான ஆட்சின்னு முதல்வர் சொல்கிறார். உண்மையிலேயே சமூக நீதிக்கான ஆட்சியா? ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை வாழ வைக்கும் ஒரு ஒருவராக இன்றைக்கி உதயநிதி வந்திருக்கார் அப்படின்னு அமைச்சர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே உதயநிதி தமிழ்நாட்டை வாழ வைக்க பிறந்தவரா? அதையும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஏற்கனவே விஜய் அவர்களை பற்றி நம்ம தொடரும்போது சொல்லும்போது ஒன்று சொன்னோம். இன்றைக்கி அரசியலில் அவர் வீ சும்மாவே வீட்லேயே உட்காந்துருந்தா கூட அவரை சுற்றி தான் அரசியல் நடக்குது, உண்டா இல்லையா? அவரை வாழ்த்துவாங்க, இல்லைன்னா ஏசுவாங்க. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசியல். விஜயகாந்த் வரும்போது இல்லாத ஒரு இம்பேக்ட் இப்போ விஜய் வரும்போது இருக்குது. வரக்கூடிய கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் தினமலர்காரங்க கொடுத்த கருத்து கணிப்பு, ஜேபிசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு அதிகமாக கொண்டு இருக்கிறது. யாருமே எதிர்பார்க்கல. முதல்ல ஒரு சீட்டு ரெண்டு சீட்லாம் வருவாங்கப்பா அப்படின்னு. இப்போ எழுபது சீட்டுங்கும் போது என்னங்க எழுபது சீட்டு எண்பது சீட்டுங்கிறாங்க அப்படின்னா, ஆமாங்க கொஞ்சம் அதிகமான ஆட்கள் வராங்க. எனக்கு ஜென்சி இளைஞர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் இவ்வளோ வரப்போகுது? இல்லை, ஜென்சி இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, பெரும்பாலான மக்கள் போடுறாங்க. என்னங்க அது திருப்பரங்குன்றம் விஷயத்தில் கருத்தே சொல்லலை. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்சி இளைஞர்களை மக்கள்கிட்டே போய் கேளுங்க, திருப்பதி திருப்பரங்குன்றம் விஷயத்தில் விஜயே கருத்து கருத்தே சொல்ல மாட்டாரு. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு இருக்குன்னுங்க, இல்லைன்னுங்க. இப்போ சீமான் சொல்கிறாரு, ஒன்றா இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, உங்கள் கருத்தே இல்லைன்னா எப்படி அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் பேசவே மாட்டோம், ஆனால் இதையும் மக்கள் ஆதரிப்பாங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலே மக்கள் அதை ஆதரிக்கிறாங்க. ஆமாங்க, அரசியலுக்காக திமுக அதிமுக பிஜேபியும் பேசிகிட்டு இருக்காங்க, இதுக்கு எதுக்குங்க அவர் கருத்து சொல்லணும்? மக்கள் நலனுக்கு கருத்து சொல்லட்டுங்க, திமுக ஆட்சி ஊழல்னு சொல்லுங்க, குடும்ப ஆட்சி அதெல்லாம் அவர் பேசுகிறாருல, அதே போதும். மத விஷயத்தில் அரசியல் கட்சிகள் ஒதுங்கி இருப்பது நல்லதுன்னு பெரும்பான்மையான மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன நினச்சோம், விஜய் என்ன சொல்றோம், பிஜேபியும் திமுகவும் பண்ணுற நாடகம் இது அப்படின்னு அதோடு நிறுத்திருக்கலாம். அதை கூட அவர் சொல்லலை. ஆனால் அதையும் வெகுஜன மக்கள் பரவாயில்லப்பா விஜய் வந்து கரெக்டாக தான் படுகிறார் அப்படிங்கும்போது விஜய்க்கான ஆதரவு அதிகமாகிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்க்குறாரு, இதை சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்போ திமுக இந்த அதாவது காங்கிரஸ் திமுகவோட பேசுகிறதுக்கு ஒரு குழு அனுப்புது, அதே நேரத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி இங்கே அனுப்புதுன்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்? அப்போ எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
எப்பயுமே இந்த மாதிரி சந்திப்புகள் இப்போ ராகுல் காந்தி யாருன்னே தெரியாத ஒருத்தர் பார்த்துருந்தா பரவாயில்ல. இப்போ செல்வ பெருந்தகை கேட்டால் என்ன சொல்கிறாரு? அவர் ஒரு நிலை வித்துவான். அவர் என்ன சொல்கிறார்? இல்லை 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 நான் வந்து டெல்லி ஹைகமாண்ட்டை இதை பற்றி பேசுவோம், டெல்லி ஹைகமாண்ட்டை பேசி பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கை, அவர் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லணும் அப்படிங்கிறது செல்வ பெருந்தகையுடைய எண்ணம், திமுகவுடைய எண்ணம். ஆனால் டெல்லி தலைமை இதை பண்ணுமா? ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி திமுகவும் நிறையா கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன? இல்லைங்க, விஜய் வந்து எல்லா ஏரியாலையும் நம்ம ஓட்டை பெரிய அளவுக்கு பிரிக்க போகிறாரு. நம்ம ஓட்டை பிரிக்க போகிறாருன்னா எதிர்ப்பு ஓட்டை வந்து பிரித்து அதிமுகவை தோக்கடிச்சா பரவாயில்ல, நம்ம ஓட்டு பா பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டை பிரிப்பாரா? ஆமாம், கிறிஸ்துவர்கள் ஓட்டை பெருசாக பிரிக்கிறாரு. அப்போ கிறிஸ்துவர்களுடைய வாக்கு வாங்கினா என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் பட்டியலின மக்களுடைய வாக்கும் போகுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஏரியாவில் அடிக்கிறார் அவர். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரப்போகுது தெரியல, ஆனால் சொல்கிறாரு ஜனநாயகன் படம் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஜனநாயகன் படம் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குமா? ஆனால் பதினாறாம் தேதி நடைபெறக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது இப்போ நம்ம செங்கோட்டையன் அவர்கள் சொல்கிறாரு, பதினாறாம் தேதி இந்த ஏரியான்னு சொல்லிட்டார், தனியார் இடத்துல கேட்டிருக்கோன்ட்டு. செங்கோட்டையன் அப்ரோச் பண்ணுறதுனால கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப நாள் இருந்தவர், அந்த ஏரியாவில் எல்லாத்தையும் தெரியும். இன்னொன்று தனியார் இடத்துல தான் நடக்குது, நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ கண்டிப்பாக கொடுக்க கொடுத்தே ஆகணும். இப்போ தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் இன்றைக்கி அதிமுக பிஜேபி செல்வாக்காக இருக்கக்கூடிய பகுதியில் வருவது அப்படிங்கிறது செங்கோட்டையன் இருக்கிறாரு அப்படிங்கும்போது இது இந்த விழா சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு தெரியும் விஜய் வந்து பேசக்கூடிய விஷயங்கள். விஜய் வந்து அது வந்து தனியாக அவர் வீடியோ போட்டாலும் சரி, அவர் மக்கள்கிட்ட பேசினாலும் சரி, வெகுஜன மக்கள் அவரை கவனிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏதோ அவர் வந்து பேசுகிறாருங்கிறத தாண்டி அவர் பேச்சை கேட்குறாங்க, என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்க இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் விருப்பப்படுறாங்க. கிட்னி திருட்டை பற்றியும், பொறுப்பு டிஜிபியை பற்றியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய குண்டும் குழியுமான சாலைகளை பற்றியும், முதலீடுகளை ஈர்க்கிறேன்னு சொல்லிட்டு இவர்கள் பண்ணுற அநியாயத்தை பற்றியும், காசு வாங்கிட்டு போஸ்டிங் போடுறதை பற்றியும், கனிம வள ஊழலாகட்டும், டாஸ்மார்க் ஊழலாகட்டும், இப்படி பல பல்வேறு விஷயங்களில் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை விஜய் பேசுனா வெகுஜன மக்கள் கேட்குறாங்க. அப்போ அது அது வந்து என்னென்னா மக்கள் வந்து இன்றைக்கி வந்து வரக்கூடிய தேர்தலில் திமுக தோக்கணும். இந்த பக்கம் பார்த்தா பாசிச பாஜக இருக்குது, அதிமுக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பாசிச பாஜக இருக்குது. அப்போ இயற் இயற்கையிலேயே பிஜேபிக்கு எதிரான ஒரு கோபம் தமிழ்நாட்டில் இருக்கும். அதை அறுவடை செய்யக்கூடிய நிலையில் இன்றைக்கி விஜய் வளர்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் எல்லா சர்வேலையும் கிடைக்கக்கூடிய தகவல். இன்னும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இன்றைக்கி விஜயை வந்து தொடர்ச்சியாக நாஞ்சில் சம்பத்திலிருந்து நிறைய பேர் சேர்றது அவருக்கு கூடுதல் பலம். இப்போ ஏற்கனவே நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்கள் சொல்லுங்கள், விஜய் உடைய அந்த எங்கெங்கே கூட்டம் போடுறாருன்னு தேடி தேடி பார்க்குறதுக்கு அவர் வந்து மலேசியாவில் வந்து அந்த இசை வெளியீட்டு விழா நடத்துகிறாரு, அது ஒரு பெரிய அளவுக்கான வைரல் ஆகுது.
அப்போ வந்து இன்றைக்கி விஜய் அவர்களை உதயநிதி டீம் வந்து டார்கெட் பண்ணுறாங்க, அவருக்கு தேவையில்லாமல் தொல்லை கொடுத்துட்ருக்காங்க, அவர் வெளியில் வரத்துக்கே த பிரச்சனை பண்ணுறாங்க. ஐயா பாண்டிச்சேரியில் போனால் கூட அங்கே கூட உள்துறை அமைச்சகம் அவருக்கு தொந்தரவு கொடுக்குது. பழனிசாமி அவர்கள் கூட்டம் போடுறாரு, பிரச்சனை இல்லை. எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் நடத்துது, பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் ஆர்ப்பாட்டங்கும் போது இப்போ வந்து திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து கம்யூனிஸ்ட் நேற்று ஆர்ப்பாட்டம், முதல் நாள் பர்மிஷன் கேட்டு எப்படி இவங்க கொடுத்தாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இல்லை பர்மிஷன் இல்லாமல் பண்ணுறாங்களா? அவங்களுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கல? அப்போ மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. இன்னொன்றுங்க, இன்றைக்கி மக்கள் வந்து தினந்தோறும் அரசியலை பார்க்குறவங்கலாம் ரொம்ப கம்மி. நீங்களே சொல்லுங்கள், தினந்தோறும் அரசியல் பார்க்குறவங்க கம்மி. அரசியல் பார்க்காத இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கே போனாலும் லஞ்சம், அந்த அந்த பிஜேபி நிதி கொடுக்க மாட்டேது, இவங்களும் கோடி கோடி கோடியை கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, அதிமுகவை ஏற்கனவே கொள்ளை அடித்தவங்க. இப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆள் வராருன்னா அவருக்கு இவ்வளோ தொல்லை கொடுக்கணும், அவர்கிட்ட ஆயிரம் கேள்வி வேறு கேட்குறீங்க, அதுக்கு ஏன் கருத்து சொல்ல, இதுக்கு ஏன் கருத்து சொல்லன்ட்டு. நல்லா யோசனை பாருங்கள். ஜெயலலிதாமா இதே மாதிரி எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க. அவங்க வந்து சட்டசபைக்கே வரல, ஏன்னா கலைஞர் இருக்கிற வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கொடநாடுக்கு போனாங்க. அப்போ அரசியலே பண்ணல. முத்துசாமி உள்ளிட்ட நிறைய பேர் வந்து வேறு கட்சிக்கு போகிறாங்க. அப்படி இருந்தும் கூட கடைசி நேரத்தில் தான் கொடநாட்டிலேருந்து பிரச்சாரத்துக்கு வராங்க. மக்கள் ஓட்டு போட்டாங்க. தினந்தோறும் நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பெருசாக விரும்பல. அது வே அது அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி இருந்தது. இந்த அரசியல் அப்படி இல்லை. தினந்தோறும் நீங்கள் வந்து போராட்டம் பண்ணணும், அரசியல் பண்ணணும்னா அது வந்து சரியான வாதமாக இப்போ இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை விஜய் அவர்கள் நாங்கள் சொகுசாக வராரு, கட்சி ஆரம்பித்தார், சொகுசாக அப்படி இப்படி வருவாராம், அப்படியே முதலமைச்சர் ஆகிட்டு போயிடுவாராம். மக்கள் ஓகேங்கிறாங்க, பரவாயில்லப்பா வரட்டும்பா, அவரு அவருக்கு ஆயிரத்தை கஷ்ட கஷ்டத்தை கொடுக்குறீங்க, எல்லாம் எங்களோட வந்திருப்பார், நீங்கள் ஆயிரத்தெட்டு கஷ்டத்தை கொடுத்தீங்க, இந்த அளவுக்கு அரசியல் தெரிஞ்சால் போதும், உங்களை மாதிரி கொள்ளடிக்கிறதெல்லாம் தெரிய வேணாங்கிறது ரொம்ப மக்கள் தெளிவாக இருக்காங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அப்போ இப்போ என்னென்னா ஈரோடு மட்டும் நிற்காது, அடுத்து நெல்லை, தஞ்சை, இதுக்கெல்லாம் எப்போ வரா போகிறார் அப்படிங்கிற ஆலோசனை நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இனிமேல் ப வேலையை ஆரம்பிச்சிருவாங்க, வேகமாக வேலையை ஆரம்பிக்கணும், ஏன்னா தேர்தல் நெருங்கிடுச்சு. இன்னொன்று அவங்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாதம் வேட்பாளர் இல்லைன்ட்டு. இவ்வளோலாம் யோசித்த விஜய் வந்து வேட்பாளர் யோசிக்காமையாக இருப்பாங்க? ஏன்னா வேட்பாளர் போடுவதற்கு முன்பு அதை பற்றி பேசுவது சரியான வாதமாக இருக்காது. விஜயை ஏன் நம்ம ஆதரிக்கிறோம்? இப்போ விஜய் நான் இப்போ பேசுகிறேன்ல, விஜய் நம்ம ஏன் வரணுங்கிறோம்? சார் வந்தார், வந்தவுடனே என்ன சொன்னார்? என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி. ஆமாம், உண்மையிலேயே பிஜேபி ஒரு மட்டமான கட்சி, அதில் மாற்றுக்கிறது நமக்கு இல்லை. இன்னொரு பக்கம் திமுக, அது வரவே கூடாத கட்சி. இந்த ரெண்டு கட்சி எதுக்கும் போது நம்ம எப்படி ஆதரவு கொடுக்காம இருக்கணும்? நம்ம ஒன்றும் புரியல. இப்போ இப்போ சீமானுக்கு ஏன் நம்ம ஆதரவு கொடுக்கல? இவன் எல்லாத்தையும் தான் எதுக்குறாரு, ஏன் ஆதரவு கொடுக்கலன்னா அவர் வாக்கு சதவீதம் பத்து சதவீதத்துக்கு மேலே போக வாய்ப்பே இல்லை, அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கே புரியுதா இல்லைன்னு தெரியல, இன்னும் பேசுகிறார். அப்போ ஜெயிக்க முடியாத கட்சி. ஜெயிக்கக்கூடிய ஒருத்தர் வரும்போது நம்ம வாய்ப்பு கொடுக்காம இருந்தால் எப்படிங்க புதுசாக யாரும் வருவாங்க? யாருமே புதுசாக வரக்கூடாது, நாங்கள் மட்டும்தான், எங்களுது நாங்கள், எங்கள் பையன் பேரன் இருப்பாங்கிறது எந்த விதத்தில் சரியான வாதமாக இருக்க முடியும்? நமக்கு ஒன்றும் புரியல.
பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நீங்களே சொல்லுங்கள். சரி, விஜய்க்கு அரசியல் தெரில, சரி அப்போ யார் யார் ஆளணும்? திமுகவை ஆளட்டுமா? திமுக இவ்வளோ மோசமாக பண்ணிட்டு இருக்காங்களே, மோசமாக பண்ணாலும் இவங்களுக்கு அனுபவம் இருக்குது. அந்த அனுபவங்கிற ஒரு வார்த்தை, எந்த அனுபவம்? கொள்ளையடிக்கிறதுல அனுபவம், விஞ்ஞானபூர்வமாக பண்ணுறதுல அனுபவம், வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை இல்லவே இல்லைன்னு சொல்கிற அனுபவம், அறநிலைத்துறை அமைச்சர் பேசக்கூடிய அடாவடி அற பேச்சு, மேயர் பிரியா அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அவங்க ஒன்று சொல்கிறாங்க, சிஎம் ஒன்று சொல்கிறாங்க, இதையெல்லாம் கேட்டுட்டு மக்கள் அமைதியாக இருக்கணும். இது எந்த விதமான அரசியல்? இந்த அரசியல் வேணாங்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள். ஜென்சியில் மட்டும் நம்ம சொல்லலை, பெரும்பாலான மக்கள் இவங்க சொல்கிறாங்க. இதை மக்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விஜயோடைய ஆட்டம் அப்படிங்கிறது இனிமேல் அதிகமாகத்தான். ஏன்னா தேர்தல் வந்துச்சு அதிகமாகும். இனிமேல் திமுக அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளோட ஒத்துழைக்க மறுப்பார்கள். ஏன்னா இப்போ எல்லா ஊருக்கும் ஒரு பிரச்சாரம் போனால் திமுக ஏற்கனவே சரிந்து கொண்டு இருக்கக்கூடிய திமுகவுடைய இமேஜ் வெகுவாக சரியும் சொல்கிறாங்கல்ல. இப்போ நீங்களே சொல்லுங்களேன், உங்கள் ஊரில் கூட நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க, நிறைய அமைச்சர்கள் வந்து அணைக்கட்டில் வந்து நம்ம காட்பாடியில் துரைமுருகன் வந்து நிறைய பேர் இந்த தடவை ரொம்ப டெபாசிட் இல்லாமல் போகக்கூடிய நிலைமை வந்தாலும் வரும். உங்கள் தொகுதியில் எப்படி இருக்குங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பதினாறாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க போகிறார்கள். தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.